நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். Play Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் முருக பெருமான் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி யாருங்க ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க உலகத்துல. எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும்ல, லைஃப்ல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நிறைய ஆசைக்குள்ள கிரகமான சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி ஆகஸ்ட் மாசம் தேதிக்கு அப்புறம் புனர்பூச நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துல பெயர்ச்சி ஆகிறார். செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவம் இருக்குங்க. காலபுருஷனுக்கு கடக ராசிக்கு கற்பனையான ராசிக்கு உள்ள வர்றாரு சுக்கிர பகவான். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாசத்துல இந்த சுக்கிர கிரக பெயர்ச்சியில சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா இருக்கு. சூரியனும் புதனும் சேர்ந்து ஆட்சி பலமா ஆட்சி பலமான சூரியனோட சேர்ந்து புதன் பகவான் நிற்கிறார். இந்த புத ஆதித்ய யோகமும் இந்த சுக்கிர பயிற்சியும் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது, கண்டிப்பா நீங்க வீடியோ மிஸ் பண்ணக்கூடாது. உங்க லைஃபே மாத்தக்கூடிய நேரமாக அந்த சுக்கிர பகவான் வரும். ஏன்னா சொகுசு காரு, சொகுசு பங்களா, ஆசை, ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய கிரகம், கலை இசையை காட்டக்கூடிய கிரகம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு பெருங்கொண்ட பணத்தை குருவை சொல்றாங்க, தற்போதைய வருமானத்துக்கு இந்த சுக்கிர பகவான் சொல்றாங்க. அதனாலதான் சுக்கிர தசை சுக்கிர பத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதனோட எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாருன்னு. அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி இந்த பனிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார், இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க அந்த கடகராசி. எப்போதுமே சரி கடகராசிக்கார பாருங்க, குடும்பத்தை மேல ஃபேமிலி மேல ரொம்ப அக்கறை காட்டக்கூடிய ஒரே ராசினா கடகராசி தாங்க. எப்படி இவங்க எப்போதுமே குடும்பத்து மேல நிறைய அக்கறை காட்டுவாங்க. ஃபேமிலியை பத்தி குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் ஒரே குணம் எதுனா அந்த கடகம் மட்டும்தான். நிறைய கற்பனையான குணம் இருக்குங்க கடகராசிக்கிட்ட. எப்படி இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது. கற்பனையான குணம், கலைகளை விரும்பக்கூடிய குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க இந்த கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். இவங்களை நம்பி ஒரு வேலையை ஒப்படைங்களே, அந்த வேலையை முன்னாடியே கற்பனை பண்ணிட்டே இருப்பார். இந்த வேலை இப்படிதான் இருக்குமா, இது இப்படிதான் பண்ணணுமா, இப்படிதான் செய்யுமா சொல்லி பயங்கரமான ஒரு திறமையான குணமும் கற்பனையான குணமும் கொண்ட ஒரே ராசினா கடகராசி மட்டும்தாங்க. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவான் கொடுக்கும் மாயாஜால யோகம். என்னங்க சுக்கிர பகவான் கொடுக்கும் மாயாஜால யோகங்கிறீங்க? ஏன்னா உங்க ராசிக்கு சுக்கிர பகவான் வர்றாருங்க. எப்படி உங்க ராசி மேல சுக்கிரன் உட்கார்ந்துருக்காரு. இங்க எது வந்தாலும் சரி உங்களால இனிமே ஜெயிக்க முடியுங்கிற தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறாதீங்க. யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல ஒரு உயிர் ஜனனம் ஆகாது. அந்த கர்மாவை எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிச்சு இறங்க, கண்டிப்பா எல்லாமே நம்ம பக்கம் வெற்றியா மாத்த முடியும். அப்ப ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு கரெக்டா மூவ் பண்ணி அடிங்க, நெத்தி அடியா நீங்க ஜெயிக்கலாம்.
எப்படி எது வந்தாலும் சரி என்னால ஜெயிக்க முடியுங்கிற நான் தன்னம்பிக்கை மட்டும் இருந்தா போதும். உங்களுடைய கற்பனை மட்டும் வெளியில கொண்டாங்க, உங்களை யாருமே அசைக்க முடியாது. உங்களை மாதிரி யாரும் யோசிக்க முடியாது, உங்களை மாதிரி யாரும் கற்பனையா எந்த விஷயம் பண்ண முடியாது. எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை கச்சிதமா முடிக்கக்கூடிய ஒரே ராசினா கடக ராசி தாங்க. குடும்பம் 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 குடும்பத்துக்காகவே தன்னை அர்ப்பணிச்சக்கூடிய ஒரே ராசி கடக ராசி. ஏமாத்த மாட்டாங்க, பொய் சொல்ல மாட்டாங்க, எல்லா திறமையும் உங்கள்கிட்ட இருக்குது. ஏன் நீங்க பயப்படணும்? எது வந்தாலும் இனிமே என்னால் ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. பிளே டைம்ல பாக்குறீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. ஏன்னா ஒரு மனிதனுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி சுக்கிர பகவான் பாருங்க பன்னிரெண்டாம் பாவத்துல போயிருந்தாரு. அப்ப என்ன பண்ணாரு? காசு பணம் கடுமையா செலவு பண்ணீங்களா? கேட்டு பாருங்க. பொருளாதார வருமானத்துல எவ்வளவு காசு இவங்க இழந்தாங்க மட்டும் கேட்டு பாருங்க. ஆமான்னு தான் சொல்லுவாங்க. இது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை. யாருடைய அதாவது தசாபதி சரியில்லையோ கண்டிப்பா பொருளாதார வருமானத்திலையும் சரி, வேலையிலையும் சரி, உத்தியோகத்திலும் சரி நிறைய தடையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மே மாசத்துல இருந்து நிறைய பேர் வேலை இல்லாம வீட்டுல இருக்காங்க. கேட்டு பாருங்க. யார் ஜாதத்துல குரு பகவான் சரியில்லையோ கண்டிப்பா வேலை இல்லாம வீட்டுல இருப்பாங்க. வேலை உத்தியோகம் மாறணும், இல்ல வேலை உத்தியோகம் தடையை பார்க்கணும், ஏதாச்சும் ஒரு ஒரு பிரச்சனையை பார்த்துட்டு தான் இருப்பான்னு சொல்லி உங்க அமைப்பு ஜாதக தசாபதி சரியில்லைன்னா அவங்களுக்கு மட்டும் தான் எடுத்துக்கணும். இது எல்லாத்துக்குமே கிடையாது. எதுவுமே ஒரு நிரந்தரமா ஒரு முடிவு பண்ணி ஒரு விஷயத்துல இறங்க முடியல. அப்படியே ஒரு குழப்பத்துல இருக்காங்க கடகராசியை பொறுத்தவரை. மனக்குழப்பம் நிறைய இருக்கு. இதை பண்ணுவோமா வேணாமா குழப்பம், இப்படி நிறைய ஒரு டென்ஷன்லேயே இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு தடையில சந்திச்சுட்டாங்க. இனிமேல் தடையை சந்திப்பானா கண்டிப்பா தடையை சந்திக்க மாட்டாங்க. எது வந்தாலும் இவங்களால ஜெயிக்க முடியும். அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. நீங்க உங்களுடைய தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிரபகவான் எத்தனை வீட்டு அதிபதிங்க? நாலாம் வீட்டு அதிபதி. நாலாம் இடத்துல என்ன இருக்கு? கண்டிப்பா உங்களுக்கு சுக்கிரதசை சுக்கிரபதி கண்டிப்பா வரும். ஜாதத்தை மட்டும் பாத்துக்கோங்க. சுக்கிரபகவான் எத்தனாம் இடத்துல மட்டும் இருக்கு பாத்துக்கோங்க. ஏன்னா அவர் ஆடம்பர சொகுசுக்காரு, சொகுசு பங்களா, ஆண்களுக்கு மனைவி, கலை, இசை, நாட்டம் எல்லாமே உங்கள்கிட்ட அதிகமா இருக்கும் தெரியுங்களா? உங்க ராசிக்கு உங்க ரா உங்க ரா உங்களுடைய ராசி அதிபதி சந்திரபகவான் உச்சமாகறதே அங்கே ரிஷபராசி தான் உச்சமாகிறார். அப்ப எப்போதுமே உங்களுக்கு அவர் நல்லது மட்டும் தான் பண்ணுவார், கெட்டதை பண்ணவே மாட்டாரு. ஏன்னா சுக்கிரனை யார்? மகாலட்சுமி கடாட்சம் உங்க பக்கம் வருதுங்க. ஏன்னா உங்க ராசிக்கு வந்தாவே மகாலட்சுமி யோகம் வருதுன்னு அர்த்தம். இப்படிதான் உங்களுக்கு சொல்ல முடியும். ஏன்னா உங்களுக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு. எது வந்தாலும் சரி என்னால ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை விடாதீங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி இப்ப உண்டு. இந்த சுக்கிரபகவானுடைய கிரக பயிற்சி உங்களுக்கு சொல்லுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க சுக்கிரதசை வந்தோம்னா ஜாதனோட எடுத்து வேகமா போய் வைப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாராம். இப்ப அதுக்கான நேரம் நெருங்கிருச்சு. ஏன் மிஸ் பண்ண நீ ஏன் மிஸ் பண்றீங்க? கண்டிப்பா ஜெயிக்க முடியும். ஜெயிக்க முடியுங்கிற தன்னம்பிக்கை மட்டும் வைங்க, கண்டிப்பா உங்களால ஜெயிக்க முடியும். இனிமே நல்ல டைமா உங்களுக்கு பக்கா வேலை செய்யுது. ஏன்னா நாலுல என்ன இருக்கு? வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், புதுசு எல்லாமே, காரு, பங்களா எல்லாமே நாலாம் இடம் தான். அடுத்து பாருங்க உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி லாபத்தை காட்டக்கூடிய கிரகங்க. எப்படி கடக ராசிக்கு நட்பு கிரகம், லாபத்தை பெருங்கொண்ட பணம், இன்கம், வருமானம், பட்ட படிப்பு, மேல் படிப்பு எல்லாத்தையும் காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். அப்ப சுக்கிர பகவான் எப்படி இருக்கணும் ஜாதகத்துல? நல்லா இருந்துட்டா இப்ப சொல்லக்கூடிய பலன் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாதுங்க. ஏதோ ஒரு நல்ல விஷயம், ஒரு சுபகாரியம் சார்ந்த விஷயம் உங்களுக்கு வரப்போகுது. எடுத்தவன முதல் பலன் என்ன சொல்லலாம்?
திருமணம் நடக்க போகுது. திருமணம் நடக்காத அனைவருக்குமே திருமணம் நடக்க போகுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே, சைன் பண்ணியே கொடுக்கலாம். அதே மாதிரி பாருங்க, வேலை உத்தியோகத்துல எத்தனை பேருக்கு தடை, பிரச்சனை, வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சு. இனிமே வேலை உத்தியோகத்துல நீங்க கவலையே படக்கூடாது. வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போறது நீங்களா தான் இருப்பீங்க. ஏன் இருப்பீங்க? என்ன காரணம்? ஏன் வேலை உத்தியோகத்துல பெரிய லெவலுக்கு போவீங்கன்னு சொல்றீங்க? குருவே போகக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம் வாங்கி பன்னெண்டாம் இடத்துல போய் நிற்கிறார். இந்த சுக்கிரபகவான் லாபஸ்தான அதிபதி உங்க ராசியில நிக்கிறார். அப்ப அவர் நேரா எங்க போய் பாக்குறாரு? ஏழாம் இடத்தை பாக்குறாரு, பொதுமக்களுடைய தொடர்பை பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகத்துல வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, நீங்க வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, ஒரு பெரிய லெவலுக்கு இப்ப கண்டிப்பா போவீங்க. வேலை உத்தியோக மாற்றம் கண்டிப்பா வரும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி போகலாம், கண்டிப்பா வாய்ப்பு இருக்கும். எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, இப்ப லோன் கிடைக்கலாம் என்னன்னு கேளுங்க. எப்படி எந்த பேங்க்ல போய் லோன் கேட்டு பாருங்க, லோன் சாங்ஷன் ஆகும். அது தனியார் பேங்கா இருக்கட்டும், இல்ல கவர்மெண்ட் பேங்கா இருக்கட்டும், எந்த பேங்க்லயும் லோன் சாங்ஷன் ஆகி வரக்கூடிய அமைப்புக்கு எப்படிப்பட்ட ஒரு வழக்கா இருந்தாலும் உடைச்சிருவீங்கன்னா சூரிய புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். ஆட்சி பெற்ற சூரியனும் புதனும் சேர்ந்து ரெண்டாம் இடத்துல உட்காந்துருக்குங்க. உங்களுக்கு இடம், பூமி, அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்துல வழக்குகள் எல்லாமே உடைச்சு விட்டுருவாரு. இப்ப சுக்கிர பகவான் எது வந்தாலும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. அப்ப ஜாதக சுக்கிர பகவான் நல்லா இருக்காரா இதை மட்டும் பார்த்துட்டு எடுங்க. இப்ப எடுங்க லாட்ரி யோகத்தை. எத்தனை பேருக்கு ஆசை இருக்கு லாட்ரி யோகம் எடுக்க? ஜாதகத்தை பாருங்க, தசாபதியை பாருங்க, லாட்ரி யோகத்தை எடுத்து பாருங்க, பக்காவா அடிக்கும் கடகராசிக்கு. எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கு. அது ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருக்கணும். இதுதான் நீங்க மெயினா பார்க்கக்கூடிய விஷயம். இப்ப அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் ரொம்ப தாமதமாயிட்டோம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு பாருங்க, வேலை உத்தியோகம் சரி, தொழிலும் சரி சூப்பரா இருக்கும். புதுசா தொழில் பண்றவங்க கண்டிப்பா பண்ணுங்க. மெயினா டீச்சர் வேலை பாக்குறாங்க பாருங்க, ஆசிரியர் வேலை பாக்குற அனைவருக்குமே நல்லா இருக்குது. உணவு சந்த உணவு சம்பந்தப்பட்ட வேலை பாக்குறாங்க பாருங்க, அவங்கெல்லாம் சூப்பரா இருக்குது. அடுத்து வண்டி வாகனம், ரியல் எஸ்டேட் பிசினஸ் கண்டிப்பா இதுக்குள்ள இருப்பீங்க. இவங்கெல்லாம் சூப்பரா இருக்கு. இரும்பு சம்பந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலை, share marketing, commission agency, real estate business, I T I field, பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, இந்த துறை எல்லாமே பட்டைய கலப்புது. உங்களுக்கு நல்ல நேரம் நெருங்கிருச்சு. சுக்கிரபகவான் இருக்கிற வரையும் பயன்படுத்திக்கங்க. செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்குள்ள என்னென்ன காரியத்தை சாதிச்சுக்கணுமோ சாதிச்சுக்குங்க. எல்லாமே அரசாங்க வேலைக்கு எத்தனை பேர் மாணவ மாணவி எழுதுறீங்க? விடாம எழுதுங்க. அரசாங்க வேலை யார் லக்கணத்துல சூரியன் இருக்கோ அவங்கெல்லாம் அரசாங்க வேலை கிடைக்க போகுது. டைமிங் பக்காவா இருக்கு. பெண்களுக்கும் பெரிய ஒரு வெற்றி கிடைக்க போது. எந்த தடை வந்தாலும் கடகராசிக்கு இனிமே நல்ல நேரம் நெருங்கிருச்சு. பயங்க பயப்படாம பயப்படிங்க. இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணமும் அமைதியான குணமும் அனுசரிச்சு போற குணமும் தன்மையான குணமும் விட்டு கொடுத்து போற குணமும் குடும்பத்துக்காக தன்னைத்தானே அர்ப்பணிக்க குணமும் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க தான் கிங்கு, நீங்க தான் பெரிய ஆள், உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஒரு பெரிய லெவலுக்கு போக போறீங்க. புனர்பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. கடனே இருக்காது, பகையே இருக்காது, எதிரியே இருக்கு. ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க நீங்க, இனிமே கஷ்டமே வராது. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி, உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்குது. குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் சார்ந்த விஷயம் நல்லா இருக்கும். கணவன் மனைவி சூப்பரா ஒற்றுமை நல்லா இருக்கும். வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் மாறிதான் ஆகணும், தொழில ஒரு மாற்றம் மாத்தி தான் ஆகணும். எல்லாமே பக்காவா அமையுது. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே சரி எதுலையுமே நல்லா உழைக்கக்கூடிய திறமை இருக்கும். ஆனா இந்த அஷ்டம சனி முடிஞ்சுன்னு நல்லா பலனை பார்க்காத ஒரே நட்சத்திரம் தான் இந்த பூச நட்சத்திரம் பிறந்தவங்க தான். நிறைய தடைகளை சந்திக்கிறாங்க. வேலை உத்தியம் சரியாம இல்லை, தொழில் உத்தியம் சரியாம இல்லை, எல்லாமே ஒரு மந்தமான தன்மை பார்க்குறாங்க. எதுவுமே ஒரு நல்லதா அவங்களுக்கு நடக்கலை, எல்லாமே தாமதமாகிட்டே போகுது. எல்லாமே ஒரு தடை, தாமதம், பிரச்சனை, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸு பிரச்சனை இப்படி பார்த்தாங்க. இனிமேல் பார்க்க மாட்டாங்க. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகத்தில் உயர் பதவி, ப்ரொமோஷன், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் எல்லாமே சூப்பரா இருக்கு. எது வந்தாலும் சரி தைரியத்தை விடாதீங்க, தன்னம்பிக்கையோட இருந்து வெற்றியோட போராடுங்க. கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். பூசணத்துல பிறந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி போகணும், எந்த காரியத்தை பேசணும், எப்படி சாதின்னு சொல்லி திறமையான குணம் இருக்கும். எது வந்தாலும் கலங்காதீங்க, எல்லாமே உங்க பக்கம் வெற்றியா வருது. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ரொம்ப ஆயிலன்ஸ்ல பிறந்தவங்க ரொம்ப செலவு, அதிகமான செலவு, உங்களுக்கு தான் செலவு நிறைய வந்துச்சு. கடன், பகை, வேலை உத்தியோகத்துல தடை, தாமதம் எல்லாமே நீங்க பார்த்தீங்க, இனிமே பார்க்க மாட்டீங்க. இப்போ வீடு வாங்குறதோ, இடம் வாங்குறதோ, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றம் பார்க்குறதோ, தொழிலில் ஒரு மாற்றம் பார்க்குறதோ, வெளிநாடு யோகமோ, வெளியூர் யோகமோ, படிப்பு கல்வி ஒரு மாற்றமோ எல்லாமே சூப்பராக இருக்குது. யாருக்கு? ஆயில் நேச்சரில் பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கொடுக்குறாரு. எது வந்தாலும் உங்களால் ஜெயிக்க முடியும். அறிவு சார்ந்த துறையாக இருக்கட்டும், மெக்கானிக்கல் துறையாக இருக்கட்டும், ஐடி ஃபீல்டாக இருக்கட்டும், பேங்க்ல வேலை பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் நல்ல ஒரு மாற்றத்தை பக்காவாக அமைச்சு கொடுக்குறாரு ஆயில் நேச்சரில் பிறந்தவங்க. எது வந்தாலும் இனிமேல் ஜெயிக்கக்கூடிய நேரம் நெருங்கிருச்சு. சூரிய புத உத்தியோகம் பயங்கரமாக வேலை செய்யுது. அரசாங்கம், அரசியல், படிப்பு, கல்வி, வேலை, தொழில், உத்தியோகம் எல்லாமே பக்காவாக இருக்கு. பார்த்துங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி கடகராசியை பொறுத்தவரை களை கட்டக்கூடிய லாபகரமான பயிற்சியாகவே அமைகிறது.